இல்லை, ஆம்பளை ஆளுங்கிட்டு நான் கூட எஞ்சிக்கிட்டு சொல்கிறேன்.
இதனுடைய வரலாறு சிறப்புக்கு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கு வந்து பரமசீடன் பக்தர் வந்து என்ன செய்கிறாரு, மாடு மேய்ச்சிக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு ஆயுஷ் காலம் முடிஞ்சுட்டு யம தர்மராஜா அவரை பிடிக்கிறதுக்கு வராரு. அப்போ அவருக்கு வந்து ஓடி போய் அம்மா அப்பா பிடிக்கிறாரு, எல்லாத்தையும் பிடிக்கிறாரு. அவங்க யாருமே விதி முடிஞ்சால் வந்து நம்ம வந்து போய் தான் ஆகணும், யம தர்மராஜா கூட்டான்றாங்க. அப்போ அவர் போய் என்ன செய்கிறாரு, நம்ம வணங்குற சிவனை போய் கடைசியில் பிடிப்போம்ட்டு சிவனை வந்து கெட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்போ சிவனை வந்து அவர் தொட முடியாது யமதர்மராஜா. அப்போ அந்த சிவனை வந்து என்னைய நாடி வந்த ஒரு பரம சீடனை நீ வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் உருவம் மாறி அந்த யமராஜாவை உணர்த்துற காட்சி தான் இந்த காட்சி. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து இந்த சீடன் வந்து போய் சிவலிங்கத்தை கட்டி பிடிப்பார். அந்த சிவன் வந்து யமராஜாவை தாக்குற மாரி காட்சி இது வந்து அந்த காட்சியை தான் உணர்த்தும். இது வரலாறு மிக்க சிறப்பு காட்சி.